நீதிமன்றம் தான் இது இந்த வழக்குகளை எடுத்து விசாரிக்க வேண்டும். இதில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வரம்புக்கு உட்பட்டது இல்லை. எனவே இங்கே அந்த வரம்பும் மீறப்பட்டிருக்கிறது, வழக்கின் தன்மையும் மீறப்பட்டிருக்கிறது, தேவையற்ற விமர்சனங்களும் விஜய் விஜய்க்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிலையில் இங்கே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் இங்கே இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வைத்திருக்கிறார். மிகச்சிறந்த அதிகாரியாக ஒருவர் இருக்கிறார், அவரை நாங்கள் அசரா கற்கை வைக்கிறோம் என்பதெல்லாம் அது வேறு. நீங்கள் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமைப்பு மதுரையில் விசாரணை நடத்துகிற நிலையில் இங்கே நீங்கள் அது குறித்து ஒரு வழக்கை எடுத்ததே முதல் தவறு. அப்படி எடுத்தது தவறு என்பதோடு அல்லாமல் நீங்கள் வரம்புக்கு மீறிய விமர்சனங்களை வைத்தது என்பது இரண்டாவது தவறு.